ஏ மாயா மாயா, இங்க பாரு, என் ஃப்ரெண்டு தேன்மொழியை பத்தி சொல்லியிருக்கேன்ல உங்ககிட்ட, அவளுக்கு கல்யாணம் அடுத்த வாரம். நம்ம கண்டிப்பா ஊருக்கு போகணும்டி. இப்பதான் இன்விடேஷன் வந்துச்சு.
கல்யாணமா? ஓ, இந்த வீக்கெண்டா? சரி, கண்டிப்பா போயிடலாம்டி.
ஏய், அவ எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுடி. நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கல்யாணத்துக்கு போயிடலாம். ஊர்ல செம்ம ஜாலியா இருக்கும் தெரியுமா?
சரி சரி போயிடலாம். அது இருக்கட்டும், இந்த இன்விடேஷன் பார்த்தோன்னே நான் எனக்கு ஒரு இன்விடேஷன் சம்மந்தமா நியூஸ் ஞாபகம் வந்துருச்சே.
ஐயோ ஐயோ, எப்ப பாரு இதே வேலையாடி உனக்கு. சரி சொல்லு கேட்போம்.
இன்விடேஷனை வச்சே சொந்த அண்ணன்கிட்ட காசு திருடி இருக்கான் தெரியுமா ஒருத்தன்?
சொந்த அண்ணன்கிட்டயே ஆட்டைய போட்டிருக்கானா? அப்படி என்ன நடந்துச்சு?
மகாராஷ்டிரால ஒருத்தவங்க வேன் ஓட்டிட்டு வந்திருக்காங்க. வரும்போது வர வழியில மூணு பேர் வந்து அவங்கள வழிமறிச்சு லிஃப்ட் கேட்டிருக்காங்க. சரி லிஃப்ட் தானே கேட்குறாங்க, என்னன்னு கேட்போம்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்தியிருக்காரு அந்த மனுஷன். நிறுத்தின உடனே கையில இருந்த மிளகா பொடியை எடுத்து அவர் மூஞ்சி மேலேயே போட்டு அவர்கிட்ட இருந்த பணத்தை எல்லாம் சுருட்டிட்டு போயிட்டானுங்க.
ஐயோ, எவ்வளோ அநியாயம் பண்ணியிருக்கானுங்க பாத்தியாடி, அதுவும் கூட பிறந்தவங்கிட்டயே. சரி, எவ்வளோ பணத்தை திருடின்னு போனானுங்க?
ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாவை சுருட்டிட்டு போயிருக்காங்கடி சொந்த சகோதரன்கிட்டயே.
சரி, நீ சொன்ன கதைக்கும் இந்த பத்திரிகைக்கும் என்ன சம்பந்தம்?
அந்த பத்திரிக்கையில தானே அவன் மிளகாத்தூள் எடுத்துன்னு வந்து மூஞ்சி மேல போட்டு காசு எல்லாம் சுருட்டிட்டு போனான்.
சரி, போலீஸ் இதை எப்படி கண்டுபிடிச்சது?
அதான் பணத்தை எடுத்த உடனே பத்திரிக்கையை விட்டுட்டு ஓட்டானுங்கல்ல, அந்த பத்திரிக்கையை வச்சு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்க்கும்போது தான் சொந்த சகோதரனே அவன் அண்ணன் கிட்ட வந்து காசு திருடி இருக்கான் அப்படின்னு கண்டுபிடிச்சி கடைசியில் அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்காங்க.
ஒரே ஒரு இன்விடேஷனை வச்சு எவ்வளோ பெரிய கிரைம் பண்ணியிருக்கானுங்க பாத்தியா?
ஆமாடி மங்கம்மா, இனிமேல் நாமளும் உஷாரா இருந்துக்கணும். யாராவது லிஃப்ட் கேட்டா நிறுத்தவே கூடாது வண்டியை. நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்து போயிட்டே இருக்கணும்.